வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இந்த மழைக்கு டீயோ காஃபியோ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ மணி என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட மணி ஆறு நாற்பது. என் ஒய்ஃபு இட்லி பொடி பண்ணிட்டு இருக்காங்க.
பூண்டு இட்லி பொடிங்க.
பூண்டு இட்லி பொடி செம்ம பூண்டு வாசனை பயங்கரமாக வருது. ஆனால் உடம்புக்கு நல்லது. நைட்டு தோசை சுட்டு இதை சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேவா?
ஆக்சுவலாக வந்து பூண்டு இட்லி பொடி அந்த பூண்டு அந்த இதெல்லாமே தோல் எல்லாமே தெரியும்ல, அதை எதுவுமே தெரியாத மாதிரி நல்லா எண்ணெயில் நல்லா இடித்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எதுவுமே அது தெரியாது. நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க.
எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது பூண்டு இட்லி பொடி பயங்கர ஃப்ளவர், பூண்டு ஃப்ளவர் வருது. எப்படி உங்களுக்கு சொல்கிறேன்னு தெரில, வாங்கி பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு. Right, okay. சாயங்காலம் ஃபுல்லாக ஒரு ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் இருட்டின்னு பயங்கரமாக இருட்டின்னு இருந்துச்சு. பா இடி இடி பாருங்க பயங்கரமாக. மா மாவு இருக்கா? உதறது மழை மழை பெஞ்சா என்னன்னா எங்கள் மரத்தில் வந்து ஏகப்பட்ட பூ இருக்கு. முருங்கை இங்கே பாருங்க, அதுலேயே கீழே இதில் முருங்கா, ஒரு ஒரு பூலியும் முருங்காய் பிஞ்சு இருக்கு. மழை பெஞ்சா கொட்டிடும், அதான் ஒரு பிரச்சனை. அந்த கார் மேலே பாருங்க கொட்டி இருக்கு, தெரியுதுங்களா? இந்த மாதிரி பூ கொட்டிடுச்சுன்னா காய் வேஸ்ட்டாக போயிடும். ஏற்கனவே காய் இருக்கு, எடுக்கணும். அதை அங்கே அங்கே இருக்கு பாருங்க, மூணு காய் நாளைக்கு பண்ண வேண்டியதுதான். முருங்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நம்ம வீட்டு காய் நம்ம சம செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷம்தான். சரி, மாவு இருக்குது வீட்டில். மதியானம் வந்து இது பண்ணியிருந்தேன், காலையில் ஒரு பதினொரு மணிக்கெலாம் பண்ணிட்டேன் பீர்க்கங்காய் காரக்குழம்பு. இன்னைக்கு தோசைக்கு அதுதான், எனக்கும் தம்பிக்கும் எல்லாருக்கும். என்னடா மூஞ்சி டல்லாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? லெமன் சால்ட் பீச்சில் வந்து லெமன் சால்ட்டு சாப்பிட்டோம். லெமன் சால்ட்டை சாப்பிட்றப்போ வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ அதை விட வேறு லெவலில் இருக்குது. ஆமாம், மூக்கெல்லாம் ஃபுல்லாக அடைச்சிச்சிச்சு, லைட்டாக ஃபீவர். இன்றைக்கி வெளியே போயிட்டு வந்தேன், பாரிஸுக்கும் போயிட்டு வந்தேன். அப்புறம் வந்து ஒரு டெலிவரி வந்து மெரினா பீச் அண்ட் ஏழகம் அங்கேயும் கொடுத்துட்டு வந்தேன். பாரிஸ் எதுக்கு போனோன்னா ஸ்டிக்கர் நிறைய காலி ஆகிடுச்சு. மிளகாத்தூள், ரசத்தூள், சாம்பார் தூள், இட்லி மிளகாய் பொடி காலி ஆகிடுச்சு. அதெல்லாம் வாங்கி வந்து ஆர்டர் கொடுத்துருந்தேன் ரெண்டு நாள் முன்னாடியே, அதை பண்ணி வச்சுட்டாங்க. அது இல்லாமல் இந்த இந்த பேக்கிங் கவர் இருக்கு இல்லையா, அது காலி ஆகிடுச்சு. அதுவும் அங்கே போயிருந்தேன். அதை வாங்கிட்டு அது வாங்கிட்டு வர்றதுக்கு சாயங்காலம் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, கிட்டத்தட்ட நிறைய ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பெருங்கோழி டெலிவரி தந்தாங்க. நான் தூங்கிட்டேன், வந்து முடியல, நேரம் லைட்டாக ஃபீவராக இருக்குன்ட்டு ஜெப்டோவில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. நூற்றி நாற்பது ரூபா. எவ்வளோ ஆச்சு ஜெப் ஜெப்டோக்கு? நூற்றி ஐம்பது ரூபா. நூற்றி நாற்பது. ரேபிடோவா? ரேபிடோ இருக்காது. ரேபிடோவா ஜெப்டோவா? ரேபிடோ எடுத்துன்னு போயிட்டாங்களா? அது வந்து டெலிவரி கொடுக்க சொன்ன கொடுத்துட்டாங்க. சரி, இப்போ தோசை சுட்டு தம்பி எடுத்துன்னு போகலாம். இப்போ குழம்பு இருக்குது. நைட்டு நம்மளுக்கு இன்றைக்கி தோசையும் இந்த பூண்டு பொடி இப்போ தான் பண்ணியிருக்காங்க. யார் கேட்டது? ஒரு பிரதர் யாரும் கேட்டிருந்தாங்கல்ல, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஏன் நம்மக்கிட்ட வாங்குறோம்னா நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் தான். தூங்கினா அதான் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு. இதோ நீ பண்ண இல்லை பூண்டு பூண்டு இட்லி பொடி கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பண்ணாங்க பூண்டு இட்லி பொடி. சூரிக்கு வந்து தோசை, தோசையும் குழம்பும். மதியானம் பீர்க்கங்காய் குழம்பு பண்ணேன், நிறையா பண்ணிட்டேன். நைட்டு பீர்க்கங்காய் குழம்பு, இந்த பூண்டு இட்லி பொடி.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் தாங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
வாங்க பூண்டு இட்லி பொடி சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த நம்ம சாப்பிட்றோம் தெரியாது, அது ஒசரம். அந்த எசன்ஸ் வந்து அந்த பூண்டு எசன்ஸ் வந்து
பூண்டு வாசனை அடிக்குங்களா? நல்லா சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் தான் சொல்லணும் ஃபஸ்ட்டு.
சூப்பராக இருக்குது.
காரம் எல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குங்களா?
ம் நல்லா இருக்கு. இதை சாப்பிட்டு மீட்டிங் எல்லாம் போக முடியாது, அவ்வளோதான். இதை சாப்பிட்டு என்ன மீட்டிங் போகிறது, யார்கிட்ட போயிட்டு காதல் ரகசியம் பேசுறதெல்லாம் முடியாது. பூண்டு சும்மா கமகமான ஒரு
நான் அதனால தான் வந்து அப்படியே ஃப்ளேவராக ரொம்ப அடிக்கூட.
மதியானம் குழம்பு இருக்குது, நல்லா இருக்குது. இது ஒரு தோசை சாப்பிட்றது ஒரு மூணு தோசை சாப்பிட்லாம். இந்த பூண்டு இட்லி பொடியும்.
Thank you, thank you.
வாங்க, நான் எப்படி தொட்டுருக்கேன் பாருங்கள். எனக்கு வந்து தோசை கம்மியாக இருக்கணும், பொடி ஜாஸ்தி இருக்கணும். நல்லா சூப்பராக இருக்கும். இது புதுசாக ட்ரை பண்ணிடுறாங்க ஒய்ஃபு. பூண்டு இட்லி பொடி செம்மையாக இருக்குது. மழைக்கு அதுவும் இந்த பூண்டு சாப்பிட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க கொஞ்சம். வேற லெவல். Okay, thank you. தம்பி கொடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே, கீழே போயிட்டு தம்பி கொடுத்துட்டு அவனை ஊட்டிட்டு அப்புறம் இந்த வீடியோ போடுறோம் பாருங்க. அம்மா கீழே போகிறேன். மழை பெய்யும் தாங்க இருக்குது விடாம, நான் ஸ்டாப் மழை.
வாங்க.
வாங்க தோசை.
தோசையும் குழம்பு, பீர்க்கங்காய் குழம்பு, மீன் பாப்கார்ன் குழம்பா?
கொழும்பு.
பீர்க்கங்காய். நீ எல்லாம் தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, ஆரஞ்சு, திராட்சை எல்லாம் சொல்கிறல, பீர்க்கங்காய் சொல்லு.
கழனி. பன்னினி தப்பு.
ஆ
பாபா பன்னினி தப்பு.
கரெக்டாக தப்பாக போட்டிருக்கேன்.
நானு தப்பு.
சரி, நான் ம- மத்தியானம் டயர்டாக வந்தேன். செம்ம வெயில், டெலிவரி கொடுத்துட்டு வந்தேன்.
பாபா தப்பு.
இருட்டில் பனியன் எடுத்து அப்படியே போட்டேன். மூஞ்சி கூட கையோட அப்படியே கீழே வந்துட்டேன். நான் பனியன் ரைட்டாக போகிறேன்னா தப்பாக போகிறேன், தப்பாக தான் போட்டிருக்கேன். ஸோ யாருக்கு மூளை இல்லை?
மாமா நானு தப்பு.
நீ கரெக்டாக போட்டிருக்க, நான்
தப்பு. நீ தப்பு.
நாங்கள் பண்ணுறது. ம் தோசைக்கு சாம்பார் எப்பவும் நல்லாயிருக்கும், குழம்பு நல்லா இருக்குமா? வாங்க சாப்பிடலாம். ஆ
தொந்தக வாங்க வாங்க தொன்னுக.
வாங்க சாப்பிடுங்க என் சாமிக்கு.
அம்பால தொன்னுக, முருக்கா தொன்னுக, கண்ணு சாமி தொன்னுக, அம்பல தொன்னுக, சிவண்ட தொன்னுக, தந்தி தொன்னுக.
ஆ ஆ ம் ம். உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நான்.
உன்னை தந்தியே உன்னை தந்தியே.
நல்லா இருக்கா பாரு, நன்றி சொல்.
ம்.
நல்லா இருக்கா? இவ்வளோ மீச தாடி வளர்ந்துச்சு பாருங்க.
ஆண்டா சன்னிக்கண்ணா.
அதாவது வெள்ளை வெள்ளை தாடி வர வர எனக்கு பயமாக இருக்குது, வயசாகுதுன்னு அர்த்தம்.
ஏய்
பக்கு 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 பக்குன்னு வெள்ளை தாடி வந்து அப்பா கூட வெள்ளை தாடி வந்துச்சு, அப்பா வெள்ளை தாடி வந்துச்சு. வயசான அப்புறம் அப்பா என்னாச்சு?
ஆ ஆண்டவா கூடு லொக்கு லொக்கு.
இரும்பு ஆண்டவன் கூட ஆ வேர்த்து கொட்டுது. மழை வெளியே பெய்யுது, என்ன அப்படியே அனலாக இருக்குது. ஃபேன் போட்டேன்.
பாபா கின் கின்
எங்க? ஆ ஆ டிங்கு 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 டிங்கு.
கின் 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 கின்.
ஆ டிங்கு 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 டிங்கு. கொஞ்சம் இருங்க, சாப்பிட்டு வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. சாப்பிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க சொல்லு.
எதுக்கு
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இவை காட்டு
டிவி என்னது?
மாட்ட மக்கள்
மருமகள் சீக்கிரம் போட்டாங்கல்ல?
அன்னம் கையில் மாட மகள் மூணுக்கு
மூணு இருக்கா இப்போ? நம்மளுக்கு தெரியலைங்க, இவ்வளோ தெரியுது.
மூன்றுக்கு
வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் பண்ணுங்க.
வெட்.